கூட்டு குடும்பமாக ஒன்று சேர்ந்தா ஒரு வீட்டில் கூத்தடிப்பாங்கன்னு சொல்லுவாங்க. அந்த கூத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதை பாருங்கள், நைட்டு சப்பாத்தி தாங்க, வேறு ஒன்றும் இல்லை.
My God.
Full and full வந்து கருணக்கிழங்கு ஒரு பக்கம். இப்போ அடுத்து வந்து பாருங்கள், என்னென்ன குழம்பு வைக்க போகிறோம் பாருங்கள். ஆல்ரெடி ஃபுல்லாக பெரிய பேஷனில் வச்சாச்சுங்க, சப்பாத்தி போட்டுட்டே இருக்காங்க. நம்ம சமையல்காரங்க தாங்க. ஏங்க கொஞ்சம் உடனே சரி பண்ணுங்க,
எங்க சரி பண்றது? நான் எதுவும் சொல்லலாம் மாட்டேன்.
பார்த்து உட்காருங்க. ஆ ஓகேங்க. இந்த பாருங்க, நம்ம சமையல்காரங்க பாருங்கள், தைராய்டு பேஷண்ட்டு, உடம்பு வேறு முடியல, கையை வேறு வீங்கி போச்சு, உருளைக்கிழங்கு மாதிரி கை வீங்கி போச்சு. டாக்டர் வேறு ஏற்கனவே பக்கம் வந்து ஜாக்கிரதையாக இருங்கன்றாங்க. அதனால் சப்பாத்தி சாப்பிட்றாங்க. இப்போ வந்துங்க அந்த பேஷண்ட்டுக்கு வந்து உப்பு இல்லாத ஒரு குழம்பு, வெறும் வெங்காயம் போட்டு தக்காளி போட்டு முட்டை குழம்பு. இங்கே வீட்டில் எல்லாம் டிக்கெட் பெருசாக இருக்கு இல்லைங்களா? அடடா அடடா, கொஞ்சம் வெங்காயத்தை விட்டுட்டு போனோம் பாருங்கள். வெறும் வெங்காயம் தக்காளி தான், வேறு ஒன்றும் இல்லை. ஒரு அரை கிலோ வெங்காயம், ஒரு அரை கிலோ தக்காளி ஒன்றா அரிஞ்சு போட்டு எண்ணெயை ஊற்றி நல்லா வதக்கு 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 வதக்குன்னு வதக்குறோம். எதுக்குன்னு பார்க்குறீங்களா? வாங்க காட்டுறேன். மிளகாத்தூள் போடணும். இது வந்து நம்ம சண்முக பிரியன் செஞ்ச சப்பாத்திங்க. ஐயோ கடவுளே, அந்த கொடுமை ஏன் கேட்குறீங்க? இங்கே பாருங்க, இது என்னது? தண்ணியா? இட்லி மாவு அரைச்சி வச்சுருப்பாங்களோன்னு நினச்சேன். இந்த பாருங்க, முப்பது முட்டை வாங்கியாந்தாச்சுங்க. எங்கள் குடும்பமே இன்றைக்கி உக்காந்து இன்றைக்கி சாப்பிட்றதுனால முப்பது முட்டை வாங்கி வந்துருக்கோம். தெரியுதுங்களா? முட்டையெல்லாம் போடணும். அப்புறம் டைஜஷன் பிரச்சனை இல்லாமல் இருக்கிறதுக்கு ஒரு சீப்பு வாழைப்பழத்தை ஒரு சீப்புக்கு ஒன்றரை சீப்பாக வாங்கி வந்துட்டோம். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை விளக்கேற்றி சாமியெல்லாம் கும்பிட்டு பூஜை புனஸ்காரம்லாம் வேறு லெவலில் எங்கள் அம்மா வீட்டில் வைரலாகிடுச்சு. இப்போ குழம்பு வைக்கிறத பார்க்கலாம் வாங்க. இந்த பக்கம் வந்து வெங்காயம் தக்காளி எல்லாத்தையும் நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்கிட்டு உப்பு போட்டிருக்கோம். இது கொஞ்சம் நல்லா வதங்கணும். இது வதக்கிறதுக்கு முன்னாடி எண்ணெய் கொஞ்சம் எங்கள் வீட்டில் கம்மியாக தாங்க, காரமும் கம்மி தாங்க சாப்பிடுவாங்க. இந்த பக்கம் உப்பு இல்லாத ஒரு குழம்பு, இது ஒரு பேஷண்ட்டுக்கு, இது ஒரு ஃபேமிலிக்கு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், இந்த பேஷண்ட்டுக்கு வைக்கிற குழம்புல லைட்டாக மிளகாத்தூளை போடுறோம். ஏன்னா காரம்லாம் நிறைய சாப்பிடக்கூடாது. ஸோ அதனால் அவங்களுக்கு சும்மா கொஞ்சோண்டு ஒரு கால் ஸ்பூன். நானும் குழம்பு வச்சேன் அப்படின்றனால லைட்டாக காரம் நல்லா கொஞ்ச நேரத்தில் வதக்கி இந்த பக்கமும் வேறு ஒரு வதக்கு வதக்கணும். இந்த பக்கம் வந்து ஒரு குடும்பமே முட்டை குழம்பு சாப்பிடணும் இல்லையா? ஒரு பன்னெண்டு டிக்கெட்டு, ஒரு நாற்பத்தெட்டு சப்பாத்தி. அதனால் ஒரு ரொம்ப பசிக்கு தான் சண்முக பையனுக்கு தேவாரம்பா தேவாரம்பா. ஸோ அதனால் ஒரு மூணு ஸ்பூனு
உலகிற பொண்ணுக்கு பொண்ணு
மிளகாத்தூளை போட்டு
வாயாலே வாயாலே வெட்டி வாழ வாங்கியிருக்கணும்.
வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். எங்கள் அம்மா பேசிகிட்டு இருக்காங்க, கண்டுக்காதீங்க அதெல்லாம், என்ன பண்ணுறது.
ஏங்க இதெல்லாமா சேர்த்து போடுறீங்க?
ஓகே ஆமாங்க. இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஒரு டம்ளர் தண்ணி எடுத்துருவாங்க.
இதெல்லாம் போடக்கூடாது, இது போடக்கூடாதுங்க.
இதுக்கு போங்க, ஒரு டம்ளர் தண்ணி எடுத்துருவாங்க.
இப்படி வீடியோக்கள் போடக்கூடாதுங்க.
வீடியோ கால் போட்டிருக்கலாம், பார்த்துக்கோங்க. வீடியோ எடுத்துகிட்ருக்கேன் எங்கள் அக்கா பையன் வீடியோ கால் போடக்கூடாது.
அதான் இப்படி வீடியோ போடக்கூடாதுங்க.
ஆ ஓகே. இது வந்து இந்த இன்னும் கொஞ்சம் ஊற்றுங்க.
நான் ஏதோ உருட்டுற இருக்கு.
ஆ போதும் போதும். ஊற்று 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 ஊற்று. இது வந்து அந்த பேஷண்ட்டுக்கான குழம்பு. உப்பே இருக்கக்கூடாது. வெறும் வெங்காயம், தக்காளி, மிளகாத்தூள், இவ்வளோ தான். இது கொதித்து இதை வந்து அந்த பேஷண்ட் சாப்பிடணும். பேஷண்ட் வேறு யாரும் இல்லைங்க, எங்கள் அக்கா வீட்டுக்காரர் தாங்க. ஸோ நன்றாக இந்த குழம்பு ஒரு பக்கம் கொதிச்சுன்னா அவங்க ஒரு ஆளுக்கு போதும். கொஞ்சம் காரம்
ரொம்ப பசிக்குது.
காரம் கம்மியாக இருக்குல்ல மாமாக்கு?
காரம்லாம் கம்மியாக இருக்கு.
ஓகே ஓகே, இது ஒரு பக்கம் கொதிக்கட்டும். அதுக்கு நடுவில் நம்ம ஃபேமிலி குழம்பு வைக்க போகலாம்.
அந்த வண்டியிலே கிடக்காண்டா.
அதில் மாமாவுக்கு முட்டை ஊற்றக்கூடாதா? நல்லா வதங்கட்டும், இருங்க. இப்போ வந்து ஒரு ரெண்டு சொம்பு அளவுக்கு தண்ணி வந்து நம்ம முட்டை குழம்பு ஊற்றியாச்சுங்க. இப்போ இந்த வெங்காயத்தோட நல்லா முட்டை குழம்பு கொதித்து வந்தால் தான் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா கூட்டம் நிறையா இருக்குது. வேறு இருங்க. இன்னும் ஒரு ரெண்டு லிட்டர் தண்ணி இல்லை தாராளமாக வச்சு ரெண்டு ரெண்டும் கரெக்டாக ஒரு
அதான் போட சொல்கிறேன், அதான் போட சொல்கிறேன்.
சுகராக வந்து சொல்லணுன்னா ரெண்டரை லிட்டர் தண்ணிங்க இதில் வச்சுருக்கேன். இது நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் முட்டையை உடச்சி ஊற்றி இறக்கிட்டு நம்ம சப்பாத்தியை போட்டு சாப்பிட வேண்டியதாங்க. வேறு லெவலில் முட்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இப்போ இன்னும் கொஞ்ச நேரத்தில் நல்லா நல்லா கொதிச்சதுக்கப்புறம் முட்டை போட்டுக்கலாம். பாருங்கள், சூப்பராக எவ்வளோ சப்பாத்தி. நான் வந்து இங்கே யாரையுமே வந்து யாரையும் காட்ட மாட்டேன். இந்த முகத்தை இந்த உங்கள் முகத்தில் நான் காட்ட மாட்டேங்க, நான் சொல்லிட்டேங்க. ஒன்லி சப்பாத்தி தாங்க. பாருங்க, நான் கால் எடுமா.
காலையும் காட்ட மாட்டாங்க.
ஏய் சப்பாத்தி பாருங்கள், எவ்வளோ சப்பாத்தி. இன்னும் வர போட போகிறோம். ரெண்டு கிலோ சப்பாத்தி போட போகிறோம். ரெண்டு கிலோ சப்பாத்தி. வீட்டில் வந்து சப்பாத்தி போட்டிருக்கோம். எல்லாருக்கும் உடம்பு சரியில்லை. எங்கள் வீட்டில் என் தங்கச்சிக்கு உடம்பு சரியில்லை, என் பொண்ணுக்கு உடம்பு சரியில்லை, என் பையனுக்கு உடம்பு சரியில்லை, எல்லாருக்கும் உடம்பு சரியில்லை. குடும்பமே ஒன்றா சேர்ந்து சப்பாத்தி சாப்பிட்டு உடம்பு சரி பண்ணலான்னு சொல்லிட்டு சப்பாத்தி சாப்பிட போகிறோம். வாங்க வீட்டில் போயிட்டு அடுப்பில் சப்பாத்தி போடலாம். ஆல்ரெடி அங்கே முட்டை குழம்பு ரெடி ஆகிட்டு இருக்கு. வாங்க, குனிஞ்சு தான் போகணும் இந்த வீட்டுக்குள்ளே.
சித்தி, இந்த
வாங்க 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 வாங்க.
இறக்குடி இறக்குடி.
வீடியோ நாளைக்கு மட்டும் போடுறியா?
அப்பா ஓகே, நான் போய் சப்பாத்தி போட்டு வரேன். பாய்.
அதை கட் பண்ணா.
முட்டையை எடுத்து குழம்புல உடச்சி ஊற்ற வேண்டியதான். குழம்பு வந்து முட்டை குழம்புல எடுத்து ஊற்றுறோம். ஊற்றி நம்ம என்ன பண்ணிடுறோம்னா நல்லா கிண்டி விட்டுறோங்க. அந்த குழம்புக்கு டேஸ்ட்டே அந்த முட்டையை உடச்சி ஊற்றி கிண்டுறதாங்க. ஒரு முட்டையை நல்லா கிண்டி விட்டுறணும். அதுக்கப்புறம் நம்ம ஒரு பதினஞ்சு முட்டையை உடச்சி இதில் ஊற்றிட்டோம்னா வேறு லெவலில் முட்டை குழம்பு ரெடி ஆகிடுச்சு. சப்பாத்திக்கு சூப்பராக வச்சு சாப்பிட வேண்டியதான். மறக்காமல் நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இப்போ பன்னெண்டு முட்டை உடச்சி ஊற்றுறது இந்த இன்னும் கொஞ்ச நேரத்தில் போடுறேன். ஒரு பதினஞ்சு முட்டையை நம்ம உடச்சி ஊற்றிட வேண்டியதான்.
பாரதி, நம்ம வீட்டு பீரோ மேல கொசு
ஐயோ, வேறு லெவலில் உடைக்குது முட்டையெல்லாம்.
அதுல பிச்சு ஒரு இது எடுத்துட்டு வா, ஒரு லேயர் எடுத்துட்டு வா. ம்,
எண்ணிக்கோங்க
சரிப்பா. ரெண்டு ஊது ஊத்திட்டு அந்த ஒரு இது எடுத்துட்டு வந்துரு.
மறக்காமல் வீட்டில். ஏன்னா இந்த முட்டை வந்து வெந்து மேலே வராது, அது அப்படியே இதுவாகிடும்.
ஆ, அந்த ஒரு பத்து பத்து நிமிஷம் ஊத்திட்டு வா அதுவே.
ஸோ மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.